வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சிங்கம்புணரி அருகே சடையாண்டி சுவாமி கோவில் ஆடி வெள்ளி பூஜை விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கிருங்காக்கோட்டையில் சடையாண்டி சுவாமி ஆடி வெள்ளி பூஜை விழாவினை முன்னிட்டு ஐந்து ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு ஜோடி மாடுகளும், சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் பத்து ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு போட்டி எல்லைகளாக எட்டு மைல் தூரமும், சின்ன மாட்டிற்கு போட்டி எல்லையாக ஆறு மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் பங்கேற்றன. பிரான்மலை சிங்கம்புணரி நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையில் இருபுறமும் நின்று ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
வடுகப்பட்டி ரித்தி ரித்தி சிவா ரித்தி சிவா.
ஆமா.
துறை கிருங்காக்கோட்டை துறை முதலாவதாக, இரண்டாவதாக ரெண்டு வேல்பட்டி துறை பாண்டித்தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா பல்லவர்ச்சி. கொஞ்சம் தயவு செஞ்சு நம்ம வண்டியெல்லாம் முன்னாடி வந்துருங்க. அண்ணே பைய போனேன், நீ வளைவுல நீ நார்மலா போனேன். பிரதான் வினோத். மூன்றாவதாக பரவூர் மயில்சாமி மனவாக்கி போட்டி இனியா நாச்சியார். கடுமையா சிங்கம்புணரி சேர்வை மூர்த்திவேல் செந்தில்குமார். வாங்க, வாங்க வந்துருவாங்க. கொடுத்து கொண்டிருக்கின்ற பெரியமான வண்டி பந்தயத்தில் எட்டு வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி வடுகப்பட்டி ரித்தி சிவா ரித்தி சிவா.